ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் 46 புதூர் ரிங் ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1200 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கபோர்டு வசதியோடு இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹால் பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸில் நல்லா ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. கிச்சன் அண்ட் டைனிங் ஏரியா 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குப்பை ஹவுஸ், போர் வசதியோடு இருக்குது. அவுட் சைடு போர்ட்டிகோ பார்த்தோம்னா 17க்கு 10 சைஸ் வந்து எடுத்திருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வாலோட அவைலபிளாக இருக்குது. பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம், 10க்கு 8 சைஸ் ஒரு கிட் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 57 லட்சம் சொல்கிறாங்க.
இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.
நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.